அரகரோகரா. மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் உணவென்றருள்வாய். ஒரு பொங்கவரும் புவியும் பரவும் குரு பொங்கவாய குணபஞ்சரனே பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையே உடல தகுமோ வீரா முது சூர்படவே தெரியும் சூரா சுரலோக துரந்தரணி யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனா பூவேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமே நடவீர் நடவீர் புரியா மரியா உணரா மறவா விதி வருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா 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 முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா
முருகா முருகா
முருகா
முருகா முருகா
முருகா
முருகா முருகா
முருகா
முருகா முருகா
முருகா
முருகா முருகா
முருகா முருகா
முருகா முருகா.
முருகா.
இசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே காலை குமரேசன் என கருதி தாளை பணிய தவமேதியவா காளை குழல் கழிப்பதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ பணி விக்கிரமவே மகி பேசும் முகம் ஒன்றே கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே மாறுபடு சூரரை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Vazhga Valamudan. இன்றைக்கி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் திருப்புகழ் இசை வழிபாடு ஒரு திருப்புகழ் அன்பர்கள் ஜெயஸ்ரீ அவங்க வீட்டில் திருவான்மியூரில் நடந்தது. எங்கள் திருப்புகழ் குரு திருமதி உமா பாலசுப்ரமணியம் அவர்கள் தலைமையில் அன்பர்கள் அனைவரும் சேர்ந்து திருப்புகழ் முருகரோட புகழை பாடணும். முருகரே வந்து நடுப்புற உட்காந்துட்டாரு. இதை தான் நீங்களும் பார்க்குறீங்க, பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட்டு வீடியோலெல்லாம். உங்கள் அனைவருக்கும், இதை வீடியோ பார்க்குற அனைவருக்கும் முருகரின் ஆசீர்வாதம் உண்டு. வணக்கம், வாழ்க வளமுடன்.